ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் துணை இப்பொழுது ஒரு முடிவை எடுத்து விட்டார் என் தங்கமே. அவர் யாருக்கு பயந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று உனக்கு தெரியுமா? நான் சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள் என் தங்கமே. எத்தனையோ முழுமையாக நம்பிய உன்னை நான் ஒரு நாளும் என்றுமே கைவிட மாட்டேன் என் தங்கமே. என்னை நம்பிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் என் குழந்தையே. உன் கூடவேதான் உன் அப்பன் என்றுமே இருப்பேன். நீ கவலையை விட்டு மகிழ்ச்சியோடு இரு என் குழந்தையே. உன்னை நானே தொடர்வேன். உன்னை நானே என்னை தொடரவும் செய்தேன், என்னை வணங்கவும் செய்தேன் என் குழந்தையே. இத்தனை பேரில் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்றால் நீ ஒரு அதிர்ஷ்டசாலி என் தங்கமே. விரைவில் உனது மனக்கவலைகளை எல்லாம் போக்கி உன்னுடைய வாழ்க்கையை அமைதியும் சாந்தமாக மாற்றி தருவேன் என் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஒன்றிற்காக நீ உறுதியாக காத்திருக்கின்றாய் அல்லவா? அதை உறுதியாக உனக்காக தருவேன் என் தங்க குழந்தையே. இப்பொழுது உன் துணையின் அவர் அம்மாவிற்காக பயந்து இந்த தீர்மான முடிவை எடுத்து இருக்கின்றார் என் தங்கமே. இனி நீ உன் வாழ்க்கையில் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று முடிவை என்னிடம் வந்து கூறிவிட்டு சென்று விட்டார் என் குழந்தையே. அவர் வாழ்ந்தால் உன்னோடு என்ற முடிவை உறுதியாக தீர்க்கமாகவும் எடுத்துவிட்டார் என் தங்கமே. அவருடைய அம்மா அவரிடம், இனி உன் துணை மட்டும்தான் உன் உலகம், நீ போய் சந்தோஷமாக அவர் நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழுங்கள் என்று கூறிவிட்டார். அவருடனே நீ சேர்ந்து வாழ்வதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறப்பான உனக்கு நல்ல பொறுப்புகளையும் பல கடமைகளையும் புரிந்து கொள்ளும் நிலையை கொடுக்கும் என்று உன் கணவருக்கு பல அறிவுரைகளை கூறிக்கொண்டே இருக்கின்றார் என் தங்கமே. நீங்கள் இருவரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்கள் என்று உங்கள் துணையிடம் கூறிக்கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உடனே அனுப்பிவிட வேண்டும் என்று இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. அவருக்கு பயந்து உன் துணை இந்த நல்ல முடிவை எடுத்து விட்டார் என் தங்கமே. அவரே அம்மாவின் பேச்சை கேட்கும் பிள்ளையாக இருக்கின்றார். மிகவும் அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கின்றார் என் குழந்தையே. இப்பொழுது உன் பாதையின் பயணங்கள் தெளிவாக இருக்கின்றது என் குழந்தையே. உன் பாதையில் கிடந்த கல் முள் அனைத்தையும் அகற்றி உனக்கு ஒரு தெளிவான பாதையை உன் அப்பன் உருவாக்கி இருக்கின்றேன் என் குழந்தையே. அந்த பாதையில் நீங்கள் எந்த ஒரு இடையூறுமின்றி சிரமங்கள் இன்றி சிறப்பான பயணத்தை மேற்கொள்ளலாம் என் பிள்ளையே. உன்னை கைப்பற்றி உன்னை அழைத்து சென்று விட வேண்டும் என்று உன்னுடைய துணை இப்பொழுது தீர்மான முடிவுடன் இருக்கின்றார் என் தங்கமே. நான் உனக்கு சொல்வது அத்தனையுமே சத்தியம் என் பிள்ளையே. எல்லா காலங்களும் உனக்கு நடக்கப் போகின்றது. எல்லா நல்லது காரியங்களும் உனக்கு நடக்கப் போகின்றது. நல்ல காலத்திலும் கூட நல்லது நடக்கும்போது சில கிரகங்கள் உன்னை சோதித்து பார்க்கும். நீ இந்த முடிவில் உறுதியாக இருக்கின்றாயா? இதுதான் உன் இறுதி முடிவா? என்ன சோதனைகள் படுத்தினால் நீ இதிலிருந்து சற்று விலகிவிடுவாயா என்று அந்த கிரகங்கள் உன்னை சோதித்து பார்க்கின்றது என் தங்கமே. நீ எவ்வளவு உறுதியாக இந்த முடிவில் இருக்கிறாய் என்பதை அந்த கிரகங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று உனக்கான சின்ன சின்ன வலிகளையும் கவலைகளையும் வேதனைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் சொல்வதில் நான் உறுதியாக இருப்பேன் என்று என் குழந்தை மிகவும் உறுதியாக இருக்கின்றது என் தங்கமே. எல்லாம் அஞ்சக்கூடிய குழந்தை என் குழந்தை கிடையாது. இதை நான் அறிந்திருக்கின்றேன் என் தங்கமே. எதை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை என் குழந்தைக்கு என்றுமே இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னை இந்த கிரகங்கள் சோதித்து சோதனையிட்டு கொண்டிருக்கின்றது. இனி சந்தோஷமாக இரு என் தங்கமே. இனி உனக்கான வசந்த காலம் வந்துவிட்டது. உன் சோதனை காலங்கள் அத்தனையும் முடிவு பெறுகின்றது என் தங்கமே. ஆனால் பெண் என்ற ஆண் பெண் என்ற பேதமின்றி என்னை வணங்கும் அத்தனை பக்தர்களுக்கும் என்னுடைய அருளும் அன்பும் சரிசமமாகவே இருக்குமோ தவிர ஏறக்குறைய கிடையாது என் தங்கமே. எனக்காக வணங்கிய அத்தனை ஆண் பெண் அனைவருக்கும் நிச்சயம் நான் தரிசனம் தருவேன் என் குழந்தையே. ஆண் பெண் இணைந்தால்தான் அவர் குடியிருக்கும் இல்லத்திற்கே உயிர் பெறுவது போல வாழ்க்கை வளம் நலமும் பெற இருவரின் உறவு அழகானது என் குழந்தையே. கணவன் மனைவி என்ற உறவு அழகான உறவு என் குழந்தையே. இந்த ஒரு உறவை அழகாக எடுத்து செல்வது உங்கள் இருவர் கையிலே இருக்கின்றது என் குழந்தையே. எந்த ஒரு சோம்பலும் இன்றி வேலைகளை செய்துவிடு. அப்பொழுதுதான் உன் வீட்டில் லட்சுமி தாய் கடாட்சம் பெறும் என் குழந்தையே. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் லட்சுமி தாய் அடியெடுத்து வைக்க வேண்டும் என் குழந்தையே. உன் வீட்டை மிகவும் தூய்மையாகவும் சுத்தமாகவும் வேலைகளை அவ்வப்பொழுது செய்து வைத்து கொண்டால் லட்சுமி தாய் கடாட்சம் பெறும் என் குழந்தையே. இருவரும் இணைந்து சேர்ந்து செய்யுங்கள் என் குழந்தையே. ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் ஒருவருக்கொருவர் மன வழிகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியோடு இருவரும் இணைந்து வாழும் வாழ்க்கை அழகான வாழ்க்கை என் குழந்தையே. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று வாழும் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை என் குழந்தையே. அதனால் இருவரும் விட்டு கொடுத்து வாழ்க்கையை சரிபாதியாக பிரித்து மிகவும் மகிழ்ச்சியாக வாழ பழகிக் கொள்ளுங்கள் என் குழந்தையே. உங்கள் இருவருக்குள் இருக்கும் மனக்கசப்புகளை எல்லாம் அவ்வப்பொழுதே பேசி முடித்து அதற்கான தீர்வை கண்டவுடன் இருவரும் மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என் குழந்தையே. எல்லோருக்கும் வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை சிறப்பான முறையில் நடத்தி மகிழ்ச்சியோடு வாழுங்கள் என் தங்கமே. உங்களுக்கு என்னுடைய அருள் என்றுமே இருக்கும் என் குழந்தையே. இந்த அப்பன் உங்கள் இருவரையும் இணைப்பதற்கே இவ்வளவு லீலைகளை செய்கின்றேன் என் குழந்தையே. இருவரும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமான வாழ்க்கையை வாழுங்கள். உங்கள் இருவருக்கான வசந்த காலத்தை உன் அப்பன் என்றும் கொடுப்பேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் கவலைகள் படாதீர்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நல்லதை நினைத்த என் குழந்தைக்கு என்றும் நல்லதை நடக்க நான் வழி செய்வேன் என் தங்கமே. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.